ரஜினியைப் பற்றி தமிழ் அருவி மணியன்.
ரஜினிகாந்த் சிஸ்டத்தை மாற்றி அமைப்பையா வாங்கையா, உங்களை வச்சுட்டு தான் இந்த சிஸ்டத்தை மாற்ற போறான்னாரு. ரெண்டு பேரும் மூணு வருஷமா மூணு ஆண்டுகள் தொடர்ந்து காந்திய மக்கள் இயக்கம் ரஜினிகாந்தை பத்தி பேசணும்.
சரி, நீங்க ரஜினிகாந்த் எப்படி நம்புனீங்க?
அது தேவையில்லாத விஷயம்.
இல்ல சார், அவர்
நீங்க இருக்கீங்க, இப்போ நீங்க என்னால வந்து ஐயா இந்த காரியம் செய்யலாம் அப்படின்னு சொல்றீங்க, எனக்கு பிடிச்ச காரியமா இருக்காது, நான் நம்பி உங்களை பின்னால் வரேன். நீங்க உள்ளொன்று வைத்து புறம் மட்டும் பேசக்கூடியவர்னு எனக்கு என்ன தெரியும்?
மணியன் சார், ஒன்னையும் கேட்குற கோச் கூடாது நீங்க.
ஆ
அதாவது ரஜினி வந்து அவருடைய சினிமாவிலேயே, அவர் இருக்கிற சினிமா ஃபீல்டுலேயே உள்ள முறைகேடுகளை சரி பண்றது அவரால் அந்த அந்த சிஸ்டத்தை அவரால் சரி பண்ண முடியல. சினிமாவிலேயே அவரால் தன்னுடைய சிஸ்டத்தை சரி பண்ண முடியாதவர் அரசியல் எப்படி பண்ண முடியும் இவரால?
அதாவது எத்த தின்னா பித்தம் தீரும்னு ஒரு பழமொழி உண்டு தெரியுமா சந்திரசேகரன்?
உண்டு.
அதனால எனக்கு வந்து ஒரு மாற்று அரசியல் வரணும். இப்போ என்னிடம் வந்து ஒரு மனிதர், தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகம் பூராவும் உள்ள தமிழர்கள் கொண்டாடுகிற ஒரு கலைஞராக இருக்கார்.